வணக்கம். எங்கள் பள்ளியின் பெயர் ஆமு அருணாச்சல நாடார் ஆரம்ப பள்ளி, ஜீவாநகர், தளவாய்புரம். நாங்கள் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள். அறிவியல் பாடத்தில் உள்ள உறுப்பு மண்டலத்தை பற்றி பாடலாக பாட வந்துள்ளோம்.
ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பாலே, ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பாலே. டக் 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 சத்தம் கேக்குது. இந்த சத்தம் இந்த சத்தம் எங்கே கேக்குது? தட்டி பார்த்த இடத்துல தான் மூளை இருக்குது. ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பாலே, ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பாலே. ஓடி பாப்போம் ஓடி பாப்போம் ஓடி பாப்போமே. ஓட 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 மூச்சு வாங்குதே. எங்கே வாங்குதே? நுரையீரல் தான் இங்கே இருக்கு, மூச்சு வாங்குதே. ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பாலே, ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பாலே.
லப்பு டப்புன்னு லப்பு டப்புன்னு சத்தம் கேக்குது.
லப் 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 லப். இந்த சத்தம் இந்த சத்தம் எங்கே கேக்குது? இந்த சத்தம் இந்த சத்தம் இதயத்துல கேக்குது. ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பாலே, ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பாலே. முறுக்கு கடிச்சே முறுக்கு கடிச்சே முறுக்கு கடிச்சேனே. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு கடிச்ச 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 முறுக்கு எங்கே போச்சு? வாயிலிருந்து வயிற்றுக்குள்ள இறங்கி போச்சு. ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பாலே, ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பா ஜிங்கிடி ஜிப்பாலே.
நன்றி, வணக்கம்.